ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபர் ஷேக் முகமது பின் சையத் அல் நஹ்யான் இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டு இன்று மாலை புதுதில்லி வந்தடைந்தார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் அதிபராக பதவியேற்ற பின்னர் அவர் இந்தியாவுக்கு வருவது இது மூன்றாவது முறையாகும். புதுதில்லி விமான நிலையத்தில் பிரதமர் narendramodi அவரை ஆரத்தழுவி வரவேற்றார். விமான நிலையத்தில் நடைபெற்ற அணிவகுப்பு மரியாதையை UAE அதிபர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை பிரதமருடன் அவர் பார்வையிட்டார். புதுதில்லியில் பிரதமர் narendramodiயை அவரது இல்லத்தில் அதிபர் நயான் சந்தித்து பேசுகிறார். இந்தியா UAE உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் வகையில் இரு தலைவர்களும் பேச்சுக்களை நடத்துவார்கள். லக்னோவில் நடைபெறும் 86வது அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாட்டிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் 1921ஆம் ஆண்டு இந்த அமைப்பு தொடங்கப்பட்டதிலிருந்து நீண்ட தூரம் பயணித்திருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தில் விவாதங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ள அவர், வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிப்பதுடன் மாறுபட்ட கருத்துகளுக்கு மதிப்பளிப்பதும் விமர்சனங்களை கண்ணியத்துடன் எதிர்கொள்வதும் அவசியமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். சட்டமன்றங்களை சுமூகமாகவும் பாரபட்சமற்ற முறையிலும் கட்டுப்பாடான வகையிலும் நடத்திச் செல்லும் முக்கிய பொறுப்பு சபாநாயகர்களுக்கு உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாநாடு அவைகளில் தரமான விவாதங்களை எழுப்புவதற்கும் செயல்திறன் மிக்க வகையில் அவையை நடத்திச் செல்வதை உறுதி செய்யும் வகையிலும் ஊக்கமளிக்கும் என பிரதமர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் இந்தியா 4,15,000 கோடி ரூபாய் அளவுக்கு மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செய்து சாதனை படைத்துள்ளது. மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ASHWINIVAISHNAW வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், உற்பத்தியுடன் கூடிய ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி $30 பில்லியன் அளவுக்கு அதிகரித்துள்ளதாகவும், இது 2015ஆம் ஆண்டில் இருந்ததை விட 11 மடங்கு அதிகமாகும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவில் இருந்து அதிக அளவில் ஏற்றுமதியாவதில் மின்னணு பொருட்கள் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது என்று கூறியுள்ள அமைச்சர், 25 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள், பெண்களின் பங்களிப்பு அதிகரிப்பு, MSME நிறுவனங்களுக்கு வாய்ப்பு, இளைஞர்களின் நீண்டகால திறன் ஆகியவை காரணமாக இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இது என்பதால் ஆளுநர் RN Ravi இதில் உரையாற்றுகிறார். தேர்தல் நெருங்கி வரும் பரபரப்பான சூழலில் இந்த கூட்டத்தொடர் தொடங்குவதால் இதில் விறுவிறுப்புக்கு குறைவிருக்காது என்று கருதப்படுகிறது. ஆளுநரின் ஆங்கில உரைக்கு பின்னர் அதன் தமிழாக்கத்தை பேரவைத் தலைவர் அப்பாவு வாசிப்பார். இதனைத் தொடர்ந்து அவை ஒத்திவைக்கப்படும். பின்னர் பேரவைத் தலைவரின் அறையில் நடைபெறும் அலுவல் ஆய்வுக் கூட்டத்தில் எத்தனை நாட்களுக்கு பேரவை நடத்துவது என முடிவு செய்யப்படும். இது தேர்தல் ஆண்டு என்பதால் இடைக்கால நிதிநிலை அறிக்கை மட்டுமே தாக்கல் செய்யப்படும்.
ஜப்பானில் விரைவில் பொதுத் தேர்தல் நடைபெற வழிவகை செய்யும் வகையில் அந்நாட்டின் பிரதிநிதிகள் சபையை பிரதமர் சனே டகாய்ச்சி கலைத்து உத்தரவிட்டுள்ளார். தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரின் முதல் நாளில் இந்த அறிவிப்பை பிரதமர் வெளியிட்டார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் பிரதமராக தொடர வாக்காளர்களின் புதிய அனுமதி தேவை என கூறினார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் நாட்டின் முதலாவது பெண் பிரதமராக பதவியேற்ற டகாய்ச்சி சந்திக்கும் முதல் தேர்தலாக இது அமையும். இதற்கிடையே பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் 8ஆம் தேதி தொடங்கும் என எதிர்பார்ப்பதாக ஆளும் கட்சியின் மூத்த தலைவர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகாரப்பூர்வ தேர்தல் பிரச்சாரம் வரும் 27ஆம் தேதி தொடங்குகிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் குஜராத் அணி இன்று பெங்களூரு அணியை எதிர்கொண்டு விளையாடி வருகிறது. இதுவரை நடைபெற்ற 4 போட்டிகளில் விளையாடிய பெங்களூரு அணி 4இலும் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. குஜராத் அணி 4 போட்டிகளில் விளையாடி 2இல் வெற்றியும் 2இல் தோல்வியும் அடைந்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் கிஷ்த்வார் பகுதியில் தீவிரவாதிகள் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை நேற்றிரவு பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். இரவு பகலாக அப்பகுதியில் தேடுதல் வேட்டை தொடர்கிறது. மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர் பகுதியில் தொழிலாளர்கள் கூடியிருந்தனர். சாலையில் அதிவேகமாக சென்று கொண்டிருந்த கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து அந்த கூட்டத்திற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் 5 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இந்த கோவில் தைப்பூச திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையொட்டி கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். 77வது குடியரசு தினத்தையொட்டி ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற பாதுகாப்பு படையினரின் ஒத்திகை அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அங்குள்ள குவாசிகந்த் ரயில் நிலையத்தில் பதுங்கிய தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்து பிடிக்கும் வகையில் இந்த ஒத்திகை அமைந்திருந்தது.